வெயில் வரப்போது வந்தாச்சு, இப்பவுமே வெயில் வந்தாச்சு. இனிமேல் இருக்கக்கூடிய காலத்துல காலை பானத்துல ஆக சிறந்த பானம் நீராகாரம். நல்லா முந்தின நாள் சோத்துல தண்ணியை விட்டு வச்சு கரைச்சு கொஞ்சோளம் மோர் விட்டு காலையில் குடிக்கலாம். இந்த நீராகாரத்தை 2002-3 நானெல்லாம் பேசியிருக்கேன். அப்பெல்லாம் வந்து ஆனா பழைய சோறெல்லாம் சாப்பிட்றது அதெல்லாம் நல்லது இல்லையே, அது எப்படி நல்லது அப்படின்னு பேசுனவங்க என்கிட்ட பேசுனவங்க உண்டு. இன்னைக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியிலிருந்து இவ்வளவு தடி புஸ்தகம் போட்டாங்க. நீராகாரம் எவ்வளவு பெரிய ப்ரோபயாட்டிக், எந்த அளவுக்கு அது வந்து இன்ஃபிளமேட்டரி பவல் டிசீஸ்க்கு நல்லது, எந்த அளவுக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்க்கு நல்லது, எந்த அளவுக்கு அல்சரேட்டிவ் கோலைட்டிஸை சரி செய்கிறது, இப்படியெல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்லிட்டான். ப்ரோபயாட்டிக்ஸ் அவ்வளவு இருக்கு. உன் குடலுக்கு இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நல்லா இருந்தாதான் இனிமேல் உன்னுடைய வாழ்வு நல்லா இருக்கும்னு அறிவியல் ஆய்வுகள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க. நான் பேசும்போது ஒன் ஹெல்த்ல மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை நல்லா பத்திரமா பாத்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாவை மிக பத்திரமா பாத்துக்கணும். Gut biome, gut biota, second genome என்கிறார்கள். நம்மெல்லாம் முன்னாடி நினைச்சோம் வயிற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியா போச்சுன்னா ஜீரணம் நல்லா இருக்காதுன்னு. இப்ப என்ன சொல்லலாம் தெரியுமா? உன் சிந்திக்கக்கூடிய திறன் நல்லா இருக்காதுங்கிறான். உன்னுடைய சிந்தனை வளம், அதாவது கட் பயோம் பிரெயின், அது ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷன் இன்னைக்கு நிறைய ஆராய்ந்து சொல்கிறார்கள். ஆட்டிச குழந்தைகளுக்கு அது எப்படி இந்த நோய் வந்திருக்கும், எப்படி அவர்களுக்கு சிரமம் வருதெல்லாம் பார்க்கும்போது வீனிங் பீரியடுக்கு அப்புறம் ஒருவேளை அந்த பாக்டீரியாஸ் குறைந்திருக்கிறதோ என்ற ஐயம் வந்துருச்சு. அப்படியான ஆய்வுகள் கூடிக்கொண்டே இருக்குது. ஒரே ஒரு சின்ன ஒரு நடந்த வரலாற்று சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்ப நமக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் தெரியும், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் தெரியும், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தெரியும். ஏதாவது உறுப்பு வேலையா போச்சுன்னா இன்னொரு உறுப்பு தூக்கி வைக்கிறோம். அப்படி ஒரு டிரான்ஸ்பிளான்ட் நடந்தது. என்ன டிரான்ஸ்பிளான்ட் தெரியுமா? Faecal transplant. குடல்ல புண்வாப்பட்டு ப்ரோபயாட்டிக்ஸ் எல்லாம் உள்ள போகாம உள்ள நல்லது பாக்டீரியா வேணும் அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல மலத்தை, நல்லா புரிஞ்சுக்கணும், நல்ல மலத்தை, ஒரு ஆரோக்கியமான மனிதனுடைய கழிவை, அந்த மலக்கழிவை எடுத்து இந்த மாதிரி அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு இருக்கிற ஒருத்தனுடைய குடல்ல கொண்டு போய் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க, சும்மா கதை சொல்லல. ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட்னு பேரு. அந்த ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண உடனே இவங்க எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த பாக்டீரியாலாம் அங்க வரும், அவருக்கு வந்து அந்த மலக்குடல் நோய் சரியாகும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. சொன்ன மாதிரியே சரியாச்சு. நிறைய பாக்டீரியா, நல்லது செய்யற பாக்டீரியா வந்துச்சு. ஆனா அதோட நிக்கல. எந்த மனிதரிடம் வந்து மலத்தை எடுத்து கொண்டு வந்து இங்க வச்சாரோ அந்த மனிதன் மாதிரியே இவர் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பிரெயினியா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க? வெறும் மலக்கழிவு. அப்பதான் கண்டுபிடிச்சான், அந்த மலக்கழிவில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களுக்கும் பிரெயினுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு இன்றைக்கு தொடர்ந்து அந்த ஆய்வுகள் பல கோடி பல மில்லியன் டாலர் ஆய்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்ப கேப்சூலாலாம் வந்துருச்சு. இந்த மலம் வந்து கேப்சூலா எப்படி மலத்தை அள்ளி கொடுத்தா எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு அதுல இருந்து கேப்சூல் டேப்லெட்லாம் இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நண்பர்களே, குடலில் இருக்கக்கூடிய நல்லது செய்யற பாக்டீரியாக்களை பாதுகாக்கணும்னா வரக்கூடிய வெயில் காலத்தில் அதனுடைய முதல் முயற்சியாக நீராகாரத்தை அருந்துவோம்.